கடந்த 5 ஆண்டுகளில் பல குடும்பங்களின் தலையெழுத்தை திமுக அரசின் திட்டங்கள் மாற்றியுள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர் mkstalin, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 விழுக்காடு ஒதுக்கீட்டின் மூலம் 40,613 மாணவர்களுக்கு 911 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் 19 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார்.
இப்ப நாம ஆட்சிக்கு வந்து என்ஜினியரிங், அக்ரி, சட்டம், கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தோம். இதுல செலக்ட் ஆகிற மாணவர்களுக்கு கல்வி கட்டணம், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் அரசே ஏத்துக்கணும்னு அறிவிச்சோம். கடந்த 5 வருஷத்துல 40,613 மாணவர்களுக்கு 911 கோடி ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டிருக்கு. பள்ளி கல்வி எடுத்துக்கிட்டா காலை உணவு திட்டத்துல 19 லட்சத்துக்கு அதிகமான பள்ளி மாணவர்கள் தினமும் காலையில சூடான சுவையான உணவை சாப்பிட்டு தெம்பா படிக்க வராங்க. புதுமை பெண் திட்டத்தால மட்டும் பெண்கள் உயர்கல்வியில சேர்வது கூடுதலா 34% உயர்ந்திருக்கு. இதை விட எனக்கு என்ன மகிழ்ச்சி வேணும்?